குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். தாய் தமிழ் உறவுகள், தமிழ் சொந்தங்கள், ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வியாழக்கிழமை 12/2/2026, 12/2/2026 வியாழக்கிழமை, விசுவாவசு வருடம் தை மாதம் 29ஆம் நாள். திதி மதியம் 1:20 வரை தசமி, அதற்கு பிறகு ஏகாதசி திதி வந்துடுது. தசமி திதி, அதற்கு பிறகு ஏகாதசி. நட்சத்திரம் மதியம் 2:40 வரை கேட்டை, அதற்கு பிறகு மூல நட்சத்திரம். யோகம் இன்று நாள் முழுவதும் சித்த யோகம். சூரிய உதயம் 6:35, மகர லக்னம், இருப்பு 0 நாழிகை 11 வினாடி. வேதாரண்யம் சிவபெருமான் விழா தொடக்கம். திருக்கோக்கர்ணம், காளஹஸ்தி இத்தலங்களில் ஸ்ரீ சிவபெருமான் பவனி. சுவாமிமலை ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு தங்கக்கவசம் அணிந்து வைரவேல் தரிசனம். திருத்தணி முருகப்பெருமான் பால் அபிஷேகம். நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை காலை 10:30 டு 11:30, மாலை 12:30 டு 1:30. சந்திராஷ்டமம் பரணிக்கும் கார்த்திகை நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். இறை சிந்தனையில் இருங்கள். வெள்ளரிக்காயை மோரோடு கலந்து சாப்பிட சூடு குறையும். அடுத்தவரோடு ஒப்பிட்டு உன்னை நீ தாழ்த்தி கொள்வாதே. உனக்கு எது சரி என்று படுகிறதோ அதையே செய். இன்றைய கிரக நிலவரம்: மேஷம் ரிஷபத்தில் ஒன்றில், மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, தனுசுலேயும் ஒன்றும் இல்லை, மகரத்தில் சூரியன் செவ்வாய், கும்பத்தில் புதன் சனி சுக்கிரன் ராகு. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம், திதி ஏகாதசி திதி. கௌரி நல்ல நேரம் காலையில் இல்லை, மாலை 6:30 டு 7:30. இன்றைய ராசி பலன்: மேஷம் மகிழ்ச்சி, ரிஷபம் பாராட்டு, மிதுனம் ஆக்கம், கடகம் வெற்றி, சாந்தம், அதாவது சிம்மம் சாந்தம், கன்னி சுபம், துலாம் நிம்மதி, விருச்சிகம் பகை, தனுசு தேர்ச்சி, மகரம் கவனம். கும்பம் இன்பம், மீனம் ஆசை. சுபகோரைகள் காலை 9 to 12, மதியம் 1 to 1:30, 4 to 7, 8 to 9 சுபகோரைகள். சுறுசுறுப்பான தேனீகளுக்கு தூக்கம் நேரமில்லை. பிறருடைய குற்றச்சாட்டிற்கு நீ செவிசாய்க்காதே. சுக்காக்கீரை இரத்த அழுத்தத்தை சீர் செய்யும், சிரங்கு மூலத்தை குணப்படுத்தும். பலமுறை முயற்சித்தும் உனக்கு தோல்வி என்றால் உன்னுடைய இலக்கு தவறு. என்ன நான் என்னதான் நான் சொல்லிக்கிறேன், நம்ம செய்கிறது தவறு. நாளைய விசேஷங்கள் வந்து ஒன்றும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். சுப முகூர்த்த நாள். ஏகாதசி திதி வந்து மதியம் 3 வரைக்கும் ஏகாதசி திதி இருக்குது நாளைக்கு. அதற்கு பிறகு துவாதசி திதி. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவான் என் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்து படியாய்க் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ. மார்கழி தை, இன்னைக்கு வந்து தை வியாழக்கிழமை 29ஆம் நாள். 29ஆம் நாள் வெள்ளிக்கிழமை ஷட்சீதி ஏகாதசி. ஏகாதசியிலேயே வருது. சூன்ய திதி கலியுகாந்தி விஷ்ணுபதி புண்ணிய காலம். நாளை வந்து வெள்ளிக்கிழமை விஷ்ணுபதி புண்ணிய காலம். இதை மறந்துடாதீங்க. நைட்டு 1:30லேருந்து காலையில் 10:30 வரைக்குமே இருக்குது விஷ்ணுபதி புண்ணிய காலம். ஓம் நமோ நாராயணாய. கொடிமர வழிபாடு 27 பூக்கள். இல்லை சுத்த முடியலைன்னா ஒரே சுற்று சுற்றி வந்து கொடிமரத்தில் வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் இருந்தே கூட அந்த 27 பூக்களை வைத்து அந்த நாமத்தை சொல்லி, கோவிந்தனின் நாமத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. அது ஏகாதசி திதியிலேயே வருது. வெள்ளிக்கிழமை விஷ்ணுபதி புண்ணிய காலம், மாசி 1ஆம் நாள் விஷ்ணுபதி புண்ணிய காலம் மிக மிக சிறப்பான ஒரு நல்ல நாள். ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசிக்கு நிகரானது இது. இன்றைய நட்சத்திரங்கள் அஸ்வினி பணப்புழக்கம் அதிகரிக்கும் நாள். பரணி கவனமாக இருக்க வேண்டும். கிருத்திகை கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால ஜாக்கிரதையாக இருங்க. ரோகிணி வழக்குகளில் வெற்றி. மிருகசீரிடம் அனைத்து செயல்களிலும் துணிந்து செயல்பட்டால் வெற்றி. திருவாதிரை நிதானமாக செயல்பட வேண்டும். புனர்பூசம் தொட்டது துலங்கும். பூசம் பணம் சேரும் நாள். ஆயில்யம் வெளிநாடு செல்லும் யோகம் கிடைக்கும். மகம் பிரயாணத்தில் வெற்றி. பூரம் நற்பலன்கள் அதிகம் நடக்கும் நாள். உத்திரம் மனைவியினால் நன்மை. ஹஸ்தம் நன்மைகள் அதிகம் ஏற்படும் நாள். சித்திரை குடும்பத்தினரால் நன்மை. சுவாதி பூர்வீக சொத்து கிடைக்கும். விசாகம் பிறரால் செய்ய முடியாததை நீங்கள் செய்வீர்கள். அனுஷம் எடுத்த காரியம் வெற்றி பெறும். கேட்டை எச்சரிக்கையுடன் இருந்தால் வெற்றி நிச்சயம். மூலம் குடும்ப நலனில் அக்கறை செலுத்துவீர்கள். பூராடம் திட்டமிட்டபடி அனைத்தும் நடக்கும். உத்திராடம் உடன் பிறந்தவரால் நன்மை. திருவோணம் செலவுகள் ஏற்படும் நாள். ஆனால் அதனால் கவனமாக இருக்கவும். அவிட்டம் வருமானம் அதிகரிக்கும். சதயம் நினைத்த காரியம் நடக்கும். பூரட்டாதி செல்வம் சேரும் நாள். உத்திரட்டாதி மகிழ்ச்சி ஏற்படும் நாள். ரேவதி நண்பர்களின் நட்பு கிடைக்கும். புதிய நண்பர்களின் நட்பு கிடைக்கும். தனிஷ்டா பஞ்சமியினுடைய விவரங்கள். அக்னி நட்சத்திரம் அவமா திரிதின ஸ்பிரிக். ஒரு திதி திரிதின ஸ்பிரிக். ஒரு திதி அல்லது நட்சத்திரம் தொடர்ந்து 3 தினங்களாக வியாபித்து வருமே ஆனால் அந்த நாட்கள் திரிதின ஸ்பிரிக் என்று அழைக்கப்படும். அதில் ஒரு திதியோ அல்லது நட்சத்திரமோ 60 நாழிகை முழுமையாக இடம்பெறும் நாள் உன்னத சுபநாளாக கருதப்படும். அவமாகம் ஒரே நாளில் 3 திதிகளோ அல்லது 3 நட்சத்திரங்களோ வந்தால் அந்த நாள் அவமா நாள் என்று அழைக்கப்படும். இதில் சுபகாரியங்களை தவிர்க்க வேண்டும். அக்னி நட்சத்திரம் சூரியன் சித்திரை மாதத்தில் மேசராசியிலும் பரணி 3ஆம் பாதத்தில் பிரவேசித்து முதல் ரிஷப ராசியில் ரோகிணி 1ஆம் பாதம் வரை சஞ்சரிக்கக்கூடிய காலம் அக்னி நட்சத்திரம். இதில் செய்யக்கூடியவை உபநயனம், விவாகம், யாகங்கள், தர்மம் மற்றும் பொதுஸ்தாபன கட்டிடங்கள் அமைக்கலாம். செய்யக்கூடாதவை செடி கொடி வெட்டுதல், நார் உரித்தல், நிலம் வீடு வாகனம் வாங்குதல், பதிவு செய்தல், விதை விதைத்தல், கிணறு வெட்டுதல், குளம் குட்டை அமைத்தல், குருவிடம் தீட்சை பெறுதல். இது செய்யக்கூடாது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பண்ணிக்கிட்டோம், என்னென்ன கற்றுருக்குறோம், அக்னி நட்சத்திரத்தில் என்ன செய்யக்கூடாது கூடாதது, திரி தின ஸ்பிரிக்னா என்ன, அவமாகம்னா என்ன, சூன்ய மாதம்னா நாளைக்கெல்லாம் பார்த்துக்கலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவல் தரேன். வியாழக்கிழமை குரு பகவானுக்குரிய நாள். நீங்கள் யாரை குருவாக நினைக்கிறீங்களோ அவர்களுக்கு ஒரு இது பண்ணுங்கள். அப்படின்னா சிவபெருமான் கோயிலுக்கு போய் குரு தட்சிணாமூர்த்தியாக இருப்பார், அவரை பாருங்கள். யாரை வேணாலும் பார்க்கலாம். சத்யா சாய்பாபா, அவர் யார் இவர் கூட கும்பிட்டாருங்க. யாரை நாம் குருவாக இருக்கிறோமோ அவரை நினைப்பது ஒரு நல்ல நாள். நம்ம அதே மாதிரி வியாழக்கிழமை வந்து இது செய்வோம். அது என்னது, இது லக்ஷ்மி குபேர பூஜை 6 மணிக்கு மேலே. அதையும் நினைத்து நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். நமக்கு செல்வத்துக்கு குறைவில்லாத வந்த கஷ்டங்கள் எல்லாம் தீரும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப லேட் ஆகிடுச்சி. நன்றி, நன்றி, நன்றி. என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.